சுந்தர் பிச்சை, ஆசிரியர் GS Sivakumar. வாசிப்பது Sri Srinivasa. வழங்குவது ஆராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம். கூகுள் இன்றைய நமது வலதுகை. ஆண்ட்ராய்டு கூகுள் தேடல், Chrome browser, Gmail, Google Maps, YouTube போன்றவை இல்லாவிட்டால் நம் வாழ்க்கை ஸ்தம்பித்துவிடும் என்ற நிலைமைக்கு நாம் வந்துவிட்டோம். கூகுள் நிறுவனத்தின் வளர்ச்சிக்கும் இந்த செயலிகளின் உருவாக்கத்திற்கும் பின்னணியில் உள்ளவர் சுந்தர் பிச்சை எனும் இந்தியர், அதிலும் தமிழர். இந்த புத்தகம் சுந்தர் பிச்சையின் பள்ளி வாழ்க்கை, கல்லூரி வாழ்க்கை, மேற்படிப்பு, கூகுள் நிறுவனத்தில் சாதாரண நிலையிலிருந்து உயர் பதவிக்கு உயர்ந்தது வரையிலான பயணத்தை விவரிக்கிறது. இந்த பயணத்தில் அவர் சந்தித்த இடர்பாடுகள், சோதனைகள், சவால்கள், வெற்றிகள், சாதனைகள் போன்றவற்றை தெளிவாகவும் சுவையாகவும் GS Sivakumar எழுதியுள்ளார். இளைய தலைமுறையினருக்கு முன்னுதாரணமாக திகழும் சுந்தர் பிச்சையின் வாழ்க்கை அனைவருக்கும் ஒரு வழிகாட்டியாக அமையும். இதோ உங்களுக்காக சுந்தர் பிச்சை புத்தகத்தின் உள்ளே செல்வோமா? சுந்தர் பிச்சை, அத்தியாயம் 1. தெரியாததை தெரியாது என்றே சொல். வருடம் 2004. அமெரிக்காவின் பிரபலமான நிறுவனத்தின் நேர்முகத் தேர்வு. அந்த நிறுவனத்தின் வரவேற்பறையில் அமர்ந்து கொண்டு தனது முறை எப்போது வரும் என்று ஆர்வத்துடன் பார்த்து கொண்டு இருக்கிறான் ஓர் இளைஞன். அவனது மனம் இந்தியாவில் ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தில் பிறந்து பல பொருளாதார பிரச்சனைகளின் நடுவே தட்டுத் தடுமாறி எப்படியோ இந்தியாவின் புகழ்பெற்ற IITயில் படித்த அனுபவங்களை அசை போட்டுக் கொண்டிருந்தது. அவனது தந்தை ஒரு வருடம் முழுவதும் உழைத்தால் வரக்கூடிய சம்பளத்திற்கு ஈடான தனது சேமிப்பை அவன் கையில் கொடுத்து அவனது விமான டிக்கெட்டுக்கு வழிவகுத்தது அவன் மனதில் தோன்றியது. எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு உழைத்தார் அவர். அமெரிக்கா சென்று படிக்க, அவன் கண்ட கனவை நனவாக்க எத்தனை சிரமப்பட்டார். குறைந்த சம்பளத்தில் குடும்ப பராமரிப்பை செய்து கொண்டு பிள்ளைகளின் படிப்புதான் முக்கியம் என்று நினைத்து அதற்காக அவர் சுமந்த பாரங்கள். அதனை நினைத்தவுடன் விழியோரத்தில் எட்டி பார்த்த கண்ணீரை யாரும் பார்க்காத வண்ணம் துடைத்துக் கொண்டான் அந்த இளைஞன். IITயில் பிடெக் படித்துவிட்டு படாத பாடுபட்டு தன் கனவு தேசமான அமெரிக்கா வந்து அங்கே MS மற்றும் MBA படித்து பாஸ் செய்துவிட்டு ஆரம்பத்தில் ஒரு சிறு நிறுவனத்தில் பணிபுரிந்து பின்பு புகழ்பெற்ற கன்சல்டிங் நிறுவனமான மெக்கன்சியில் பணிக்குச் சேர்ந்தான். தற்போது இந்த புகழ்பெற்ற நிறுவனத்தில் நுழைவது மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும் என்று அவன் நம்பினான். அதுவும் ப்ராடக்ட் டெவலப்மெண்டில் மேலாளராக நுழைவதற்கு அமைந்த அற்புதமான சந்தர்ப்பம். வாழ்க்கையில் எப்பொழுதாவதுதான் இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் அமையும். கோட்டை விட்டால் இதுபோன்ற அடுத்த சந்தர்ப்பம் கிட்டுவதற்குள் பணிக்காலமே முடிந்தாலும் முடிந்துவிடலாம்.
இப்படியெல்லாம் நினைத்துக்கொண்டு தனது நேர்முக அழைப்பை எதிர்பார்த்து அமர்ந்து கொண்டிருந்த இளைஞனுக்கு வந்தது அழைப்பு. ஆவலுடன் உள்ளே செல்கின்றான். அவனை நேர்முகத் தேர்வுக்கு அழைத்த உயர் மேலாளர் பல நேர்முகத் தேர்வுகளை நடத்தி நூற்றுக்கணக்கான விண்ணப்பதாரர்களை நேர்முகம் செய்து அவர்களது திறமைகளை மட்டுமல்ல, அவர்களது எண்ணத்தையும் விரல் சுடுக்கும் நேரத்துக்குள் கணக்கிடுவதில் வல்லவர். 5 நிமிடம் நேர்முகம் செய்தாலே வந்திருப்பவனது ஜாதகத்தையே கணித்து அவன் தன் நிறுவனத்துக்கு ஏற்றவன்தானா என்று தீர்மானிப்பதில் நிபுணர். முதலில் சில சாதாரணமான கேள்விகள். ஏனென்றால் நுழைந்தவுடனேயே கடினமான கேள்விக்கணைகளை தொடுத்தால் எப்படிப்பட்டவனும் தனக்கிருக்கும் டென்ஷனில் சொதப்பிவிட வாய்ப்பு உண்டு. அவனுக்குள்ளே புதைந்து கிடக்கும் திறமைகள் வெளிப்பட முடியாமலேயே அவன் வெளியேற வேண்டி வரலாம். இதனால் நஷ்டம் அவனுக்கு மட்டுமல்ல, அந்த நிறுவனத்துக்கும் தான். இப்படி தொடக்க நிலை வார்ம் அப் கேள்விகள் முடிந்து சற்று சீரியஸான கேள்விக்கணைகள் தொடர்ந்தன. இளைஞனும் சளைக்காது பதில் கொடுத்து கொண்டே வந்தான். அப்போது வந்தது ஒரு கேள்வி. உங்களுக்கு எங்கள் நிறுவனம் இன்று அறிமுகப்படுத்தியிருக்கும் ஜிமெயிலை பற்றி என்ன தெரியும்? அதன் குணங்கள் மற்றும் குறைகள் என்ன? அதை குறித்து உங்கள் ஆலோசனை என்ன? இளைஞனுக்கு சற்றென்று ஒரு பொறி தட்டியது. இன்று ஏப்ரல் 1ஆம் தேதி ஆயிற்றே, ஒருவேளை நம்மை ஏப்ரல் ஃபூல் ஆக்க திட்டமிட்டு இந்த கேள்விக்கணையை தொடுக்கிறாரோ? அவனுக்கு இந்த எண்ணம் வந்தது ஒரு வகையில் நியாயமே. ஏனென்றால் இப்போதெல்லாம் நேர்முகங்கள் வெறும் கேள்வி கேட்டு பதில் பெறும் சடங்குகளாக இல்லாமல் வந்திருப்பவரின் மனோநிலையை பரிசோதிக்கும் யுக்திகளாக மாறிவிட்டிருக்கின்றன. சில சமயம் திடீரென்று ஒரு புத்தகத்தை எடுத்து அதில் காணப்படும் சித்திரத்தை காண்பித்து, உனக்கு இதை கண்டவுடன் என்ன மனதில் தோன்றுகிறதோ அதை அப்படியே சொல், நேர அவகாசம் கிடையாது என்பார்கள். வந்திருப்பவர் தனது முதல் எண்ணமாகச் சொல்வதை இந்த நேர்முக குழுவில் இருக்கும் ஒரு மனோதத்துவ நிபுணர் ஆராய்ந்து, இந்த மாதிரி இவன் எண்ணம் ஓடினால் இவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான் என்று ஒரு கணிப்பு செய்து, இத்தகையவன் நிறுவனத்துக்கு ஏற்றவன்தானா என்று பரிந்துரை செய்வார். இது போன்ற விஷயங்கள் இளைஞனுக்கு அத்துப்படியாகிவிட்ட காரணத்தால், மனிதர் ஏப்ரல் 1ஆம் தேதியன்று ஏதோ பொடி வைத்து பேசுகிறார், நாம் சட்டென்று வலையில் விழுந்துவிடக்கூடாது என்று தீர்மானித்து, ஜிமெயிலா, நான் அதை பற்றி ஒன்றும் கேள்விப்படவில்லையே என்று பதிலளித்தான். 20 அல்லது 30 வருடங்களுக்கு முன்னால் நேர்முகம் என்றால் 2 சுற்றுகளில் முடிந்துவிடும். மிஞ்சிப்போனால் 3வது சுற்றில் முடிவுக்கு வந்துவிடும். தேர்வு செய்யப்பட்டாரா இல்லையா என்பது தெரிந்துவிடும். ஆனால் இப்போதெல்லாம் தேர்வுகள் 4 அல்லது 5 சுற்றுகள், குழு விவாதம், குரூப் டிஸ்கஷன் என பல சுற்றுகள் உள்ளன. நம் இளைஞனுக்கும் அப்படித்தான் ஆகியது. அடுத்த சுற்று நேர்முகத் தேர்வு தொடங்கியது. அப்போதும் பலதரப்பட்ட கேள்விகள். அவனது படிப்பு சம்பந்தமாக, அனுபவம் சம்பந்தமாக, உளவியல் சம்பந்தமாக என்று இப்படி பல சோதனைகள். நன்றாக பதிலளித்துக் கொண்டே வந்தவனிடம் மீண்டும் அதே கேள்வி. நிறுவனம் அறிமுகப்படுத்தியிருந்த ஜிமெயிலை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன?
நம் இளைஞன் இப்போதும் அது தான் விழுவதற்கு இடப்பட்ட வலை என்றுதான் நினைத்தான். மீண்டும் தனக்கு அதை பற்றி தெரியாது என்று பதிலளித்தான். இப்படி 4 சுற்றுகள் கடந்து விட்டன. ஒரு திறமையான பேட்ஸ்மேன் எப்படி எல்லா திசைகளிலும் பந்தை விரட்டுவானோ அப்படி விளாசித் தள்ளுகிறான் இளைஞன். ஆனால் இந்த கேள்வி வரும்போது மட்டும் தடுமாறி விடுகிறான். இறுதியில் நேர்முகத்தை நடத்தியவர் மீண்டும் அதே கேள்வியை கேட்டபோது நம் இளைஞன், நான் அதை உபயோகப்படுத்தாத காரணத்தால் அதை பற்றி ஒன்றும் கூற முடியவில்லை என்று நேர்மையான பதிலை அளித்தான். அதிகாரியோ தனது லேப்டாப்பை திறந்து அவர்களது ஜிமெயில் புத்தகத்தை அவன் பக்கம் திருப்புகிறார். இளைஞனே, இதை பார்த்துவிட்டு இதன் நிறை மற்றும் குறைகளை எனக்கு சொல்ல முடியுமா என்று கேட்கிறார். இப்போது நம் இளைஞன் சுதாரித்துக் கொண்டான். இது நாம் நினைத்தது போல் ஒரு ஏப்ரல் ஃபூல் ட்ரிக் அல்ல. அவனது மூளை விறுவிறுப்படைந்தது. ஜிமெயிலின் அங்கங்களை பிட்ஸ் வேறு பைட்ஸ் வேறாக அலசினான். தான் கண்ட நல்ல அம்சங்களை பட்டியலிட்டான். இன்னும் எப்படியெல்லாம் மாற்றி அமைத்தால் அது மக்களின் நம்பர் 1 மெயிலாக மாறும் என்று ஆலோசனைகளை தெரிவித்தான். கேள்வி கேட்டவர் இளைஞனின் பதிலில் திருப்தி அடைந்தார். இதில் முக்கியமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, நமக்கு ஒரு விஷயம் தெரியவில்லை என்றால் நேர்மையாக நமக்கு அது தெரியாது என்று சொல்லிவிடுதல் நன்று. எல்லாம் தெரிந்தது போல் காட்டிக்கொண்டு எதையாவது உளறி வைத்தால் கைவிட்டு போவது நமக்கு வரவேண்டிய வேலை மட்டுமல்ல, நமது மானமும் கூடத்தான். அன்று தன் நேர்மையான பதிலின் மூலம் அதிகாரிகளை அசத்திய நம் கதாநாயகன்தான் இன்று உலகமே போற்றி வியக்கின்ற சுந்தர் பிச்சை. அந்த நிறுவனம் இன்று உலகத்தின் மூலை முடுக்கு ஒன்றுவிடாமல் எல்லா இடங்களிலும் கோலோச்சிக் கொண்டிருக்கிறது கூகுள். இதுவரை நீங்கள் கேட்டு ரசித்தது சுந்தர் பிச்சை. ஆசிரியர் GS Sivakumar. வாசித்தது Sri Srinivasa. வழங்கியது அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம். அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, AURALITY app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro.fm, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.